கவலைகள் மனிதன் விரும்பாமலேயே அரும்புவது, துரும்பாகவே மனிதனை மாற்றுவது. கவலை பாரங்கள் கவிஞரின் பார்வையில், கவலையின் கோரங்கள் கவிஞரின் வரிகளில்.
கவலைகள் வருத்தம் தரும் வள்ளல்கள், விருப்பம் தோற்கையில் பிறக்கும் பிள்ளைகள். கேட்டது கிடைக்காததும் நினைத்தது நடக்காததும் கவலையின் காரணிகள். இங்கு கவலையின் வீடுகள் மட்டும் காலியாவதே இல்லை. ஏனெனில் காலியாகும் முன்பே காத்திருக்கும் முன்பதிவுகள். மனிதன் கவச குண்டலங்களாய் கவலையோடு பிறக்கிறான். கழட்ட முடியாத கவலையோடே மறைகிறான். பிறக்காத மனிதனே கவலை துளைக்காத மனிதன். கவலை இல்லை என்றால் இப்போதெல்லாம் மனது கவலைப்படுகின்றது. பயந்த மனது பழைய கவலையை பரணிலிருந்து எடுத்து கவலைப்படுகிறது. மகிழ்ச்சி ஒப்பனைகள் கவலை வெள்ளத்தில் கலைந்துதான் போகிறது. கவலை மன்னன் கெட்டிக்காரன். நிமிர்ந்து நிற்கையில் கைகுலுக்கி கடக்கிறான். நீட்டிப் படுக்கையில் உயிரோடு புதைக்கிறான். கவலை பயணத்தில் ஆறுதல் வார்த்தைகள், பாலைவனத்தில் சிறிது நேர நிழல்கள். கவலையை தீர்க்கும் ஆத்மார்த்த உதவிகள், காலங்கள் கடந்தாலும் தலை காக்கும் தர்மங்கள். அயலாரின் கவலைக்கு ஆனந்தம் கொள்வது புயலாய் திரும்பி நம் பூர்வத்தை அழிக்கும். இது இயல்பாய் அறிந்திட வேண்டியது. இதற்கு என்ன அறிவுரை வேண்டுவது? தரையில் தவழவே கவலைப்படுபவனும் வானத்தில் மிதக்க கவலைப்படுபவனும் கவலைகளின் ஏற்ற இறக்கங்கள். ஓட்டை கூரையில் நிறைவும் குளிர் மெத்தையில் குறைவும் மகிழ்ச்சி மனதின் பரிமாணங்கள். சூரியனை மறைக்க கரங்கள் நீட்டியவனும் கவலையை மறக்க போதையில் மாட்டியவனும் நிழலோடு யுத்தம் செய்கிறவர்கள் நிஜமான வாழ்வை தொலைத்தவர்கள். கவலைகள் பல நேரங்களில் காற்றில் கரையும் மேகங்கள். கவலைகள் சில நேரங்களில் தொடரும் முகாரி ராகங்கள். அறிவின் தெளிவு கவலையின் வீரியம் குறைக்கும் அறிவான தீர்வு. கவலையின் ஆயுளை முறிக்கும். பிறந்தவர்க்கெல்லாம் கவலைகள் சீதனம், மரிக்கின்ற வரையில் பிரியாத பயணம்.
காலம் எனும் மருந்து பல கவலைகட்கு நிவாரணங்கள். காலங்கடந்த கவலைகட்கு கல்லறைகள்தான் நிதர்சனங்கள்.